இந்த வெல்லும் தமிழ் பெண்கள் என்கின்ற நிகழ்ச்சி மிகவும் மேல்தட்டு மக்களுக்கு மட்டுமே உரியது இல்லை. திராவிட மாடல் ஆட்சி என்றாலே அது பெண்களை கொண்டாடுகின்ற ஆட்சி. நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சியிலும் முதன் முதலாக பெண்கள் காவல்துறையில் இணைக்கப்பட்டார்கள். மகள்களுக்கும் பரம்பரை சொத்தில் உரிமை உண்டு சட்டத்தை உருவாக்கிய ஆட்சி நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞரின் ஆட்சி.
பெண்களுக்கென்று பல திட்டங்களை தீட்டியிருந்தோம். அந்த திட்டங்களிலே ஒன்றுதான்.
மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், பிங்க் ஆட்டோ, பிங்க் பஸ். எதுக்கு நீ இப்ப வெளியில போற, அதன் மூலமா 100 ரூபாய் செலவை இழுத்து வச்சுட்டு வருவியா, வீட்லயே இரு என்று முடக்கி போட்ட குடும்பங்கள் எத்தனையோ உண்டு. சமையலறைக்கும் கட்டிலறைக்கும் ஹாலுக்குமாகவே நடந்து நடந்து கால்கள் தேய்ந்த பெண்கள். நம்முடைய பிரதமர் பகடி செய்தார். என்னன்னா, இந்த மாதிரி இலவசம் கொடுப்பதனால் இந்த மக்களை நீங்கள் சோம்பேறி ஆக்குகிறீர்கள் என்று பிரதமர் சொன்னார். வெல்லும் தமிழ் பெண்கள் திராவிட மாடல் ஆட்சியின் முத்தாய்ப்பான ஒரு நிகழ்ச்சி என்று நிச்சயமாக சொல்லலாம். இந்த முத்தாய்ப்பான நிகழ்ச்சி திராவிட மாடல் ஆட்சியின் மகுட நிகழ்ச்சி, வைர நிகழ்ச்சி, நவரத்தின நிகழ்ச்சி என்று எப்படி வேண்டுமானாலும் நாம் கொண்டாடலாம். ஏனென்றால் இந்த வெல்லும் தமிழ் பெண்கள் என்கின்ற நிகழ்ச்சி மிகவும் மேல்தட்டு மக்களுக்கு மட்டுமே உரியது இல்லை. அதை முதலில் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடித்தட்டிலிருந்து வெற்றி பெற்றிருக்கின்ற, மிகவும் எளிய பின்னணியிலிருந்து வெற்றி பெற்றிருக்கின்ற கிராமத்து பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண் தலைவிகள், ஊராட்சி பெண் தலைவிகள், ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பெண் தலைவிகள், அல்லது அந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்தை மேம்படுத்திய எளிய பெண்கள், இப்படியாக எளிய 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 பெண்களுக்கான அவர்களை கொண்டாடுகின்ற, அவர்களின் வெற்றியை கொண்டாடுகின்ற ஒரு நிகழ்ச்சி தான் வெல்லும் தமிழ் பெண்கள் என்கின்ற நிகழ்ச்சி. திராவிட மாடல் ஆட்சி என்றாலே அது பெண்களை கொண்டாடுகின்ற ஆட்சி, பெண்களால் கொண்டாடுகின்ற ஆட்சி, பெண்களே கொண்டாடுகின்ற ஆட்சி என்பது எப்போதுமே நமக்கு தெரியும். திராவிட மாடல் ஆட்சியை மட்டுமல்ல, இதற்கு முன்பு நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சியிலும் பெண்களுக்கான மிக அற்புதமான நலத்திட்டங்கள் உருவாக்கப்பட்டன. நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சியில்தான் முதன் முதலாக பெண்கள் காவல்துறையில் இணைக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறது நமக்கு நன்றாக தெரியும். அதை தவிர 1989 மகள்களுக்கும் பரம்பரை சொத்தில் உரிமை உண்டு என்ற மிகப்பெரிய புரட்சிகரமான தீர்மானத்தை, சட்டத்தை உருவாக்கிய ஆட்சி நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞரின் ஆட்சி. அதற்கும் முன்பாக சென்றோமானால் நம்முடைய பேரறிஞர் அண்ணாவின் ஆட்சியிலும் மகளிர் வயிறு குளிர்ந்தார்கள்.
ஏனென்றால் ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி என்பது நம்முடைய பேரறிஞர் அண்ணா காலத்தில் உருவாக்கப்பட்டது. எப்போதுமே பெண்களின் மனம் குளிர வேண்டும், பெண்களின் வயிறு குளிர வேண்டும், பெண்களின் சந்தோஷம் உயர வேண்டும் என்பதை நோக்கமாக வைத்திருக்கக்கூடியதுதான் நம்முடைய திராவிட ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்பதை எல்லோரும் தெரிந்து வைத்திருக்கிறோம். சரி, இந்த வெல்லும் தமிழ் பெண்கள் இந்த நிகழ்ச்சி எதை பற்றியது, எதை கொண்டாடுவதற்கு? முக்கியமாக நம்முடைய தமிழ்நாட்டு அரசின் கொள்கைகள், நம்முடைய திராவிட மாடல் முதல்வரின் திட்டங்கள், மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம், நான் முதல்வன் திட்டம், அல்லது புதுமை பெண் திட்டம், அல்லது பிங்க் ஆட்டோ, அல்லது பிங்க் பஸ், இப்படியாக பல திட்டங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இதை தவிர பெண்கள், சிறு குழந்தைகள், சிறுமிகள் கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பு மருந்துகள் அதை கொடுப்பதற்கான ஒரு திட்டம் என்று பலவிதமான திட்டங்களை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி கொண்டே வருகிறது. அதில் வெற்றி பெற்றிருக்கின்ற பயனாளிகள், அந்த பயன்களை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய பெண்கள், அவர்களையெல்லாம் மேடையேற்றி அவர்கள் என்ன மாதிரி பயன்களை அனுபவிக்கிறார்கள் இந்த ஆட்சியில் என்பதை சொல்லுகின்ற ஒரு நிகழ்ச்சி தான் இந்த வெல்லும் தமிழ் பெண்கள் நிகழ்ச்சி. இதில் மிக முக்கியமாக நம்முடைய விடியல் பயணம். இந்த விடியல் பயணம் வருவதற்கு முன்னால் பெண்களின் நிலை எப்படி இருந்தது? வீட்டை விட்டு வெளியில போகணும்னா கூட 50 ரூபாய் செலவாகும், எதுக்கு உனக்கு இந்த பயணம், வீட்டுல முடங்கி கிட அப்படின்னு சொன்ன குடும்பங்கள் நிறைய உண்டு. எதுக்கு நீ இப்ப வெளியில போற, அதன் மூலமா 100 ரூபாய் செலவை இழுத்து வச்சுட்டு வருவியா, அங்க போய் நீ பொழுது போகணுமா, இல்ல நீ அங்க போய் தான் இந்த வியாபாரம் செய்யணுமா, ஒன்னும் வேண்டாம், வீட்லயே இரு என்று முடக்கி போட்ட குடும்பங்கள் எத்தனையோ உண்டு. அந்த மாதிரியான நிலையில் இருந்த பெண்களுக்கு ஆசுவாசமாக வந்ததுதான் இந்த மகளிர் விடியல் பயணம் என்பது. வீட்டிலேயே முடங்கி இருந்த பெண்கள், சமையலறைக்கும் கட்டிலறைக்கும் ஹாலுக்குமாகவே நடந்து நடந்து கால்கள் தேய்ந்த பெண்கள், அவர்கள் ஒரு ஆசுவாசமாக வெளிக்காற்றை சுவாசிக்க வேண்டும் என்றால் ஒரு பேருந்தில் ஏறி நான் பயணம் செய்து வர வேண்டும் என்று அவர்கள் ஏறி உட்கார்ந்து அந்த ஜன்னலோர சீட்டில் காற்றை அனுபவிக்கின்றார். அந்த சுதந்திரம் இருக்கிறது அல்லவா, அது இந்த விடியல் பயணத்தின் மூலமாக சாத்தியமாகி இருக்கிறது. இந்த விடியல் பயணத்தின் மூலமாக கிட்டத்தட்ட 888 ரூபாயை ஒவ்வொரு மாதமும் அந்த பெண்கள் சேமிக்கிறார்கள் என்பது அவர்கள் கண்களில் பேசுகின்ற அந்த சந்தோஷ நட்சத்திரங்கள் சொல்லுகின்ற செய்தி. 888 ரூபாய் என்பது கிட்டத்தட்ட என்று சொல்கிறோம், ஏனென்றால் அந்தந்த பேருந்தின் கட்டணத்திற்கேற்ப அது கூடவும் செய்கிறது. அப்படியானால் அதை வைத்து அந்த பெண்கள் தங்களுடைய வீட்டின் குழந்தைகளுக்கு கூடுதலாக ஆரோக்கியமான உணவை பெற்றுக் கொடுக்கிறார்கள், அல்லது தங்களுடைய வீட்டில் இன்னமும் பொருளாதார வசதியை பெறுவதற்காக வேறு ஏதோ ஒரு வேலையை கூடுதலாக செய்ய துவங்குகிறார்கள். அதை தவிர மிக முக்கியமாக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்றால் கூட மருத்துவமனை கட்டணங்கள் இலவசம் நம்முடைய தமிழ்நாட்டில் என்பது ஒரு விஷயம். ஆனால் பேருந்தில் ஏறி சென்றுதான் அந்த மருத்துவமனைக்கு செல்ல முடியும் என்கின்ற நிலையில் இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், கையில பைசா இல்லை என்று சொன்ன அந்த எளிய பெண்கள் இன்றைக்கு தனக்கு ஒரு உடல்நலக் குறைவு என்றால் உடனடியாக பேருந்தில் ஏறி மருத்துவமனைக்கு சென்று தங்களுடைய உடல் நலத்தை சீராக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் இந்த விடியல் பயணம் உருவாக்கி இருக்கிறது என்றால் அந்த விடியல் பயணம் என்பது பெண்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெளிச்சத்தை கொண்டு வந்திருக்கிறது. சரி, நம்முடைய திராவிட மாடல் முதல்வர் உருவாக்கிய இந்த திட்டத்தை நம்முடைய பிரதமர் பகடி செய்தார். என்னன்னா, இந்த மாதிரி இலவசம் கொடுப்பதனால் இந்த மக்களை நீங்கள் சோம்பேறி ஆக்குகிறீர்கள் என்று பிரதமர் சொன்னார். ஆனால் இதே திட்டத்தை அக்கம் பக்கத்து மாநிலங்கள் எல்லாமே மீண்டும் அவர்கள் மாநிலத்தில் அறிமுகம் செய்து இன்றைக்கு அந்த மாநிலத்து பெண்களும் இதே போன்று விடியல் பயணத்தை மேற்கொள்கிறார்கள் என்னும் போது எப்படிப்பட்ட சுதந்திர போக்குள்ள ஒரு திட்டத்தை அல்லது எப்படிப்பட்ட பொருளாதார சுதந்திரம் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டத்தை முன்னோடியாக நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர் உருவாக்கினார் என்பதை பார்க்கும்போது இந்தியாவே, இந்திய பெண்களே வியந்து நிற்கிறது. அதிலும் குறிப்பாக வெளி மாநிலங்களிலிருந்து நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை பார்த்து இங்கே தங்கி இருக்கக்கூடிய அந்த வடமாநிலத்து பெண்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் எல்லாரும் சொல்றாங்க, நாங்க பிங்க் பஸ்ஸுக்காக வெயிட் பண்றோம், சிஎம் சார் கொடுத்த பிங்க் பஸ், ஸ்டாலின் சார் கொடுத்த பிங்க் பஸ் என்று அந்த எளிய மக்களை மிக சுதந்திரமாக சந்தோஷமாக உணர வைத்ததுதான் இந்த விடியல் பயணத்துக்கான மிகப்பெரிய வெற்றி என்று நிச்சயமாக சொல்லலாம். இந்த விடியல் பயணம் வெல்லும் தமிழ் பெண்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறகு.